ஹாய், இப்போ நாம் பார்க்க வந்திருக்கிற இடம் தான் வந்து Army museum Trincomalee இருக்கிறது.
இந்த ஆர்மி மியூசியத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ரிங்கோவில் உள்ள சுற்றுலாத்தலங்களில் இதுவும் ஒரு பிரசித்தி பெற்ற சுற்றுலாத்தலமாக தான் இருக்குது. இந்த ஆர்மி மியூசியத்தை பார்த்தீங்கன்னா ட்ரிங்கோ டவுன்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த மியூசியம் வந்து 22வது டிவிஷன் ஹெட் குவார்ட்டர்ஸால் தான் வந்து பராமரிக்கப்பட்டு வருது. இந்த மியூசியம் வந்து காலமாக 9 மணியிலிருந்து பின்னேரம் 5 மணி வரை திறந்திருக்கும். இந்த மியூசியத்தில் பார்த்தீங்கன்னா 2009ஆம் ஆண்டுக்கு முன்னர், அதுக்கு முன்னர் இடம்பெற்ற எல்லா யுத்தத்திலேயும் பயன்படுத்தப்பட்டு அதுக்கு பிறகு பயன்படுத்த முடியாது போன இந்த ஆயுத தளபாடங்களை தான் வந்து இதில் காட்சிப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. நீங்கள் ஸ்ரீலங்கன் சிட்டிசனாக இருப்பீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு டிக்கெட் வந்து 50 ரூபா. 5 வயசுலேருந்து 12 வயசுக்குட்பட்ட ஃபாரினர்ஸுக்கு வந்து $3 சார்ஜ் பண்ணுறாங்க. 12 வயசுக்கு மேற்பட்ட ஃபாரினர்ஸுக்கு வந்து $5 சார்ஜ் பண்ணுறாங்க.
இதுக்கான என்ட்ரன்ஸ் டிக்கெட் நாங்கள் எடுத்துட்டோம். உள்ளே போயிட்டு என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம்.
டிக்கெட் எடுத்து உள்ளே போனோடனே என்ட்ரன்ஸ்லேயே ஒரு போட் ஒன்று போட்டிருக்கிறாங்க. அது மேப் ஒன்று போட்டிருக்கிறாங்க. இந்த மியூசியத்தில் என்னென்ன விஷயம் இருக்குது, இதை எந்த ஆர்டரில் போனால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு சொல்லி. இராணுவ வீரர்களை கொண்டு போகிற ஒரு வாகனம் தான் இது. இதை பபல்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. சரியாக எனக்கு பேர் தெரியாது. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு இராணுவ நடவடிக்கைகளையும் போட் மாதிரி வச்சுருக்கிறாங்க. நந்திக்கடல் இராணுவ நடவடிக்கை, முல்லைத்தீவு இராணுவ நடவடிக்கை, கிளிநொச்சி இராணுவ நடவடிக்கை. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தொப்பிகல இராணுவ நடவடிக்கை, சம்பூர் இராணுவ நடவடிக்கை, மாவிலாறு இராணுவ நடவடிக்கை என்று அந்த இராணுவ நடவடிக்கைகளை பற்றி இதில் போட்டிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த யுத்தத்தில் பயன்படுத்தின தளவாடங்கள், இராணுவ தளவாடங்களை வச்சிருக்கிறாங்க. இதுகளெல்லாம் இந்த பீரங்கிகள் ஒவ்வொரு ஒரு அளவில் இருக்குது. இதை அந்த ஆட்லரின்னு சொல்லுவாங்க. இதால தான் வந்து செல் அடிக்கிறது. பாருங்கள் இவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லி. இது எல்லாத்தையுமே பெயிண்ட் பண்ணி துருப்பிடிக்காத மாதிரி கவனமாக இதை வச்சு பாதுகாக்கிறாங்க. ஏன்னா இது கடற்கரை ஓரத்தோடு இருக்கிற ஒரு மியூசியம். அந்த கடல் காற்றுக்கு வந்து இது விரைவாக துருப்பிடிக்கக்கூடியதாக காணப்படும். இருந்தாலும் அந்த மெயின்டெனன்ஸ் வந்து நல்லா இருக்குது.
இந்த இடம் ஃபுல்லாகவே இந்த ஆர்ட்லரி அதுகள் தான் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. சின்னன் பெருசுன்னு சொல்லி அப்படி வெரைட்டி வெரைட்டியாக போய்க்கிட்டு இருக்குது. இதில் பேர்கள் எல்லாம் கணக்கு எனக்கு தெரியாது, ஆனால் பார்க்குறதுக்கு புதுசாக இருக்குது எல்லாமே. இந்த மியூசியத்தை இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்துறதுக்கான சில வேலை திட்டங்கள் இப்போ ஆரம்பித்து கொண்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு இராணுவ சிப்பாய்கள் ஒரு கூட்டமாக இருக்கிற மாதிரி ஒரு முப்பரிமாணம் 3D தோட்டத்தில் இதை உருவாக்கி கண்டிருக்கிறாங்க. இந்த பகுதியை அப்படியே தாண்டி அடுத்ததாக வந்தோம்னா, இந்த ஆர்ட்லரி பகுதியெல்லாம் தாண்டி அடுத்ததாக வந்தோம்னு சொல்லி சொன்னால், இது ஃபுல்லாகவே வந்து இந்த டேங்குன்னு சொல்லுவாங்க, அதுகள் தான் வந்து இந்த இடம் ஃபுல்லாகவே இருக்குது.
வருவா.
இது கூடுதலாக அந்த இராணுவ வீரர்கள் வந்து சேஃபாக போகிறதுக்கு பயன்படுத்தி இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் இதுக்குள்ளே.
Chain block.
இது முழுக்க முழுக்க இந்த தடிப்பான இரும்பு, நல்ல ஸ்ட்ராங்கான தடிப்பான இரும்பால் தான் உருவாக்கி இருக்கிறாங்க. ஏனெண்டா இது வந்து அந்த புல்லட்டுகள் அதுகள் எல்லாம் உள்ள துளைக்காத மாதிரி புல்லட் ப்ரூஃபாக இருக்கணும்னு சொல்லி இதை தயாரிச்சிருக்கிறாங்க. இப்படியான இராணுவ தளவாடங்களை நம்ம எல்லா இடமும் பார்க்க இயலாது. இப்படி ஒரு சில இடங்களில் மட்டும்தான் இதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதில் சத்தத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதிலிருந்தே இதில் ஸ்ட்ராங் தெரியுது என்ன மாதிரி இரும்பாக இருக்கும்னு சொல்லி. இந்த மியூசியத்தை வந்து ரெண்டு பகுதியாக பிரிச்சிருக்கிறாங்க. ஒரு பகுதி வந்து இந்த யுத்தத்துக்கு பயன்படுத்தின வாகனங்கள் மற்ற இந்த இராணுவ சிப்பாய்களை கொண்டு செல்றதுக்கு பயன்படுத்தின வாகனங்கள், இதுகளை தான் இது ஒரு பக்கம் வச்சிருக்கிறாங்க. மற்ற பக்கம் முழுக்க வந்து இராணுவ யுத்தத்துக்கு பயன்படுத்தின ஆயுதங்கள், இதுக்கும் ஆயுதங்கள் தான். அது வந்து அந்த துவக்கு வகைகள், அதாவது கன்கள்ற வெரைட்டிஸ்கள் எல்லாம் அங்கால வச்சிருக்கிறாங்க.
உள்ளே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதெல்லாம் வந்து இந்த சிப்பாய்களை கொண்டு செல்றதுக்கு பயன்படுத்தியிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக சீட்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் இருந்து போகக்கூடிய மாதிரி செட்டப்பாக தான் இருக்குது. இதில் வந்து இந்த ஏர் ரைஃபிள் ரேஞ்சுன்னு சொல்லி ஒன்று வச்சுருக்கிறாங்க. அதாவது வந்து அந்த வாயு துப்பாக்கின்னு சொல்லி சொல்லுவாங்க, சின்ன போல்ஸ் போட்டு அடிக்கிற துப்பாக்கி. அதை வச்சு முன்னுக்கு ஒரு ஸ்பொட்டர் வச்சுருப்பாங்க. அந்த ஸ்பொட்டில் வந்து நம்ம என்ன மாதிரி சுடுறோமான்னு சொல்லி பார்க்குறதுக்கான ஒரு செட்டப் ஒன்று வச்சுக்கிறாங்க. அதுக்குள்ளே போனாலே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஆமிக்காரங்க அந்த உடுப்புலையெல்லாம் போட்டிருப்பாங்க. இந்த புல்லுகள் பத்தகளுக்குள்ளே இருக்கக்குள்ளே தெரியாத மாதிரி இருக்கணும்னு சொல்லி அதால் தான் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சுருக்குறாங்க. இது முதல்ல உள்ளே போயிட்டு பார்த்துட்டு வருவோம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இதில் தான் வந்து ஸ்பொட் பண்ணுறது. இதில் தான் வச்சு நாங்கள் சுடுறதுக்கு எய்ம் பண்ண வேணும். பாருங்கள், நேர எய்ம் இருக்குது. இதில் நம்ம ஸ்பொட் பண்ணினா இதை கலட்டி தருவாங்க. பாருங்கள், பின்னுக்கு இருக்கிற அந்த ஸ்லிப்பர் கட்டையில் என்ன மாதிரி இந்த போல்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லி. இதில் எல்லாமே வந்து போல்ஸ் அடிச்சிருக்கு. ஓகே, இப்போ நாமளும் இதை ட்ரை பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரி சுடுறோமா இல்லையான்னு சொல்லி. இதுக்கு வந்து 300 ரூபா டிக்கெட் சார்ஜ் பண்ணுறாங்க. 10 புல்லட்டும் தாராங்க ஷூட் பண்ணுறதுக்கு. ஓகே, புல்லட்டை போட்டு லோட் பண்ணி தந்துட்டாங்க. இனி சுட வேண்டியதுதான்.
இது சும்மா சின்ன ஒரு
நான் அங்க பிடிக்கிறேன்.
சத்தம் கேட்டுது.
இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ். இந்த இடத்துக்கு போனீங்கன்னா இதை கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே நல்ல ஒரு ஆக்டிவிட்டி. அப்புறம் இந்த கன்னை வச்சு 2-3 ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தோம். எடுத்து போட்டு வெளிக்கிட்டுட்டோம். இந்த செக்ஷன்லேருந்து வெளியில் போகும்போது ஒரு இடத்துல கூப்பிட்டுருந்தாங்க, ஸ்ரீலங்கன் ஆர்மி சம்மந்தமான ஒரு வீடியோ ஒன்று இருக்குது, அதை பார்த்துட்டு போக சொல்லியிருந்தாங்க. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை இராணுவம் ஸ்தாபிக்கப்பட்டதுலேருந்து இப்போது இருக்கிற சுச்சுவேஷன் வர அதில் காட்டியிருந்தாங்க. காப்பிரைட்ஸ் பிரச்சனை வந்தாலும்னு சொல்லி நான் அதை இதில் இன்க்ளூட் பண்ணல. ஆனால் நீங்கள் போனீங்கன்னா அதுகளையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ ஒரு சைட் அவங்களோட மியூசியத்தை பார்த்துட்டோம். இப்போ மற்ற சைட்டில் போயிட்டு பார்க்க போகிறோம். அந்த மற்ற சைட்டில் வந்து இந்த கன்கள் எல்லாமே இருக்குது.
இதுக்கு ஏதோ பேர் சொல்லுவாங்களே, இங்க பாருங்க, அதை எடுத்து இப்படி கையில இது பழைய காலம். இந்த இது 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 மணியா அது அது ஆப்பு. இது இது நார்மல் கன், இதெல்லாம் சரி வராது. இது இதான்.
பிடிக்கட்டும்
இந்த வராங்க பாரு போடுவா. இந்த இவரும் மணி ஆயிருக்கு. புள்ளப்படி செய்யணும் சரியா? Sniper, sniper, I love sniper. இதான் ஸ்னைப்பர்.
இந்த கன்களை எல்லாத்தையும் நாம் டச் பண்ணக்கூடாது. டச் பண்ணாமல் சும்மா பார்த்துக்கண்டு போக வேண்டியதுதான். சில கன்களை மட்டும் டச் பண்ணுறதுக்கு அவங்க அலோவ் பண்ணுறாங்க. அந்த இதுகளை மட்டும் நம்ம தொட்டு பார்த்துக்கொள்ளலாம்.
இதை லோட் பண்ணி அதுக்கு அதான் லோட் பண்ணுறது.
வாய்ஸ் அப்படியே வீடியோ நடந்து வாய்ஸ் வாய்ஸ் இதெல்லாம் தொடக்கலாம். இங்கே இங்கே முன்னுக்கு முன்னுக்கு வந்து அப்படியே.
வீடியோ காட்டுறது அடிச்சுன்னா என்ன இருக்கு?
இந்த செக்ஷனில் வந்து ஆர்மியோட யூனிஃபார்ம், மற்றது அவங்களோட மெடல்ஸ், மற்றது அவங்களோட ஷூஸ், மற்றது அவங்களோட யூனிஃபார்ம், இதுகள் சம்மந்தமான விஷயங்கள் தான் இருந்துச்சு. அவங்களோட ப்ரொமோஷன்கள் என்ன மாதிரி என்னென்ன பதவிகள் இருக்குது, அதுகள் எல்லாமே வந்து இந்த செக்ஷனில் வந்து காட்டியிருக்கிறாங்க.
தொடையில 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 தொடை.
இதுகளையெல்லாம் நாம் டச் பண்ண இயலாது, சும்மா பார்த்துக்கன்னு தான் போக வேணும்.
நானும் வருங்காலத்துல இப்படி இருக்கலாம் போல. அது தெரியும். இப்படி இப்படி வந்து இதை பார்க்கணும். ஏன்னா இது நல்லா காஸ்ட்லியாக இருக்கும். இது தண்ணி போட்டு. எஸ், இது ஹெல்மெட். அது புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட். அது காணல. அது டிசி கோட் மாதிரியே இருக்கு. ஸ்கவுட்ஸ்ல டிசி ஸ்கவுட்ஸ்.
இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த தொலைத்தொடர்புடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மற்றது பலவிதமான பிஸ்டல்கள்,
This is a bomb breaker. Bomb breaker.
தற்கொலை குண்டு தாக்குதலுக்கு பயன்படுத்துகிற அந்த அங்கி, மற்றது அந்த குண்டுகள்ற வகைகள், இந்த ஆர்பிஜிக்கு போட்டு அடிக்கிறது, கிர்னெட், அப்படி கொஞ்சம் ஆயுதங்கள் இருந்துச்சு, குண்டு வகைகள். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த கிளைமோர்னு சொல்லுவாங்க அது, மற்றது லேண்ட்மைன், அந்த மிதிவடிகள், அதுகளெல்லாம் வச்சுருந்தாங்க. மற்றது அந்த மிதிவடி கிளியர் பண்ணுறதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ், மற்றது ஆமிர யூனிஃபார்ம் அப்படி இருந்துச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த யுத்த நேரத்தில் வந்து கொம்யூனிகேஷன், அதாவது அந்த கதைக்கிறதுக்கு பயன்படுத்தப்பட்ட டெக்னாலஜிகள், அது சம்பந்தமான பொருட்களும் வச்சுருந்தாங்க.
இது bomb breaker.
இந்த மியூசியத்தில் இருக்கிற எல்லா ஆயுதங்களும் வந்து இலங்கை இராணுவத்தோட ஆயுதங்கள் மட்டும் இல்லை, குறிப்பாக இறுதி யுத்தத்தில் விடுதலை புலிகள்கிட்ட கைப்பற்றிய ஆயுதங்கள், இல்லாட்டிக்கு அங்கே கண்டெடுக்கப்பட்ட ஆயுதங்கள், அதுகளையும் கொண்டு வந்து இந்த மியூசியத்தில் வச்சிருக்கிறாங்க.
යන්න. අපිට ගහක් ගලක් පේන්න බෑ. බැටරි බැහැලා නෑ නේද?
இது ஒரு வித்தியாசமான ஆயுதம். பார்த்தா வில்லு அம்பு மாதிரியே இருந்துச்சு. இந்த ஆயுதங்கள் வாகனங்கள் எல்லாமே வந்து வெளிநாடுகளில் இருந்து கொள்வனவு செய்யப்பட்ட இராணுவ தளபாடங்கள் தான். குறிப்பாக பாகிஸ்தான், சைனா, ரஷ்யா, மற்றது பிரிட்டிஷ், அந்த நாடுகளில் இருந்து கொள்வனவு செய்தது தான் இதுகள் எல்லாமே. இதுதான் அந்த மல்டி பேரல்னு சொல்லுவாங்க அந்த இது. அப்புறம் ஃபோட்டோ எடுக்கக்கூடிய மாதிரி சில ஸ்பாட்கள் செய்து வச்சிருக்கிறாங்க. இது வந்து இறுதி யுத்தத்தில் விடுதலை புலிகள்கிட்ட இருந்து கைப்பற்றின ஒரு ஆயுதம்.
இதில் பார்த்த விஷயங்கள் எல்லாமே புதுசாக இருந்துச்சு. என்னென்னு சொன்னால் இந்த ஆயுதங்கள் அதுகளோட எல்லாம் நாம் எந்த நாளுமே பழகினது இல்லை. நீங்கள் ஸ்ரீலங்கா வந்தாவோ இல்லாட்டிக்கு ட்ரிங்கோ வந்தாவோ இந்த மியூசியத்தை வந்து ஆர்மி மியூசியத்தை வந்து பாருங்கள்.
நிச்சயம் இது உங்களுக்கு ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.